வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் போதைப்பொருள் மற்றும் ஆயுத சோதனைகள் பல மடங்கு அதிகரிப்பு. எலபாத்தவில் சோகம், லொரி மோதி பாடசாலை மாணவி மரணம். களுத்துறையில் பேருந்துகள் மோதி விபத்து, கஞ்சா போதையில் வாகனம் செலுத்திய சாரதி கைது. நாமலின் இனவாதம் இனியும் எடுபடாது, மக்களை பற்றி கதைப்பதற்கு அவருக்கு அருகதை இல்லை என்றும் லக்மாலி விளாசல். இருபத்தி ஐந்து தொழில்நுட்ப கல்லூரிகளை நவீனமயமாக்க திட்டம் வெளியான அறிவிப்பு. சாணக்கியன் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வு. யாழ்ப்பாணத்தில் சுமந்திரன் அணியினர் வெடிகொளுத்தி உற்சாக கொண்டாட்டம். டிட்வா புயல் பாதிப்பு, மாணவர்களுக்கான கொடுப்பனவு மற்றும் வீட்டு நட்டஈடு வழங்கும் பணிகள் கிளிநொச்சியில் ஆரம்பம். யாழ்ப்பாணம் வர அச்சுறுத்தல், கோட்டாபய தாக்கல் செய்த சத்திய கடதாசிக்கு எதிர்ப்பு. இன்று பல மாவட்டங்களில் மழை, சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை வீழ்ச்சி. ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு கூடுதல் வரி, டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி உத்தரவு.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை கைப்பற்றும் நடவடிக்கைகள் பாரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
ஹட்டன் பிரதேசத்தில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த முக்கிய தகவல்களை வெளியிட்டார். இலங்கை போலீசாரின் ஒட்டுமொத்த செயல்திறன் கடந்த ஆண்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி போலீஸ் சேவையின் ஒட்டுமொத்த செயல்திறன் ஐம்பது சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான சட்ட அமுலாக்கம் மற்றும் குற்றப்புலனாய்வு நடவடிக்கைகள் அறுபது சதவீதம் வரை வளர்ச்சியடைந்துள்ளன. இந்த நிலையில் போலீஸ் வரலாற்றில் இல்லாத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றி வளைப்புகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தரவுகளுடன் ஒப்பிடுகையில் ஆயுத சோதனைகள் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளன. போதைப்பொருள் சோதனைகள் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளன. இது இலங்கை போலீஸ் திணைக்களம் பதிவிட்ட மிக உயர்ந்த மட்டத்திலான முன்னேற்றம் என போலீஸ் மா அதிபர் பெருமிதத்துடன் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதிலும் இந்த வெற்றியை அடைய முடிந்தது என தெரிவித்த அவர், இதற்கான காரணங்களாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மற்றும் தொடர்ச்சியான கண்காணிப்பு, பணிகளை சரியாக மதிப்பீடு செய்து வழி நடத்தியமை, நீண்டகாலமாக நிலவிய பிரச்சினைக்கு தீர்வு கண்டு சுமார் நான்காயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பதவி உயர்வுகளை வழங்கியமை ஆகியவற்றை முன்வைத்தார். விசேடமாக விடய பொறுப்பு அமைச்சரின் நேரடி தலையீடு காரணமாகவே உத்தியோகத்தர்களின் பதவி உயர்வு சிக்கல்கள் தீர்க்கப்பட்டதாகவும் இது அவர்களின் ஊக்கத்தை அதிகரித்துள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேலும் தெரிவித்தார்.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் செப்பல்.
எலபாத்து போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் பதினோரு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கானதோல இலக்குதென்ன வீதியின் நாற்பத்தி ஒன்பதாம் இலக்க ரப்பர் தோட்டத்திற்கு அருகில் நேற்று நண்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுமி வீதியோரமாக நடந்து சென்று கொண்டிருந்த போது அதே திசையில் வேகமாக வந்த லொரி கட்டுப்பாட்டை இழந்து அவர் மீது மோதியதாக தெரிய வருகிறது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுமி அங்கிருந்தவர்களின் உதவியுடன் உடனடியாக இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். பதினோரு வயதுடைய அலஹெட்டிய பிரதேசத்தை சேர்ந்த பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிவேகம் அல்லது கவனக்குறைவு விபத்துக்கு காரணமா என்ற கோணத்தில் எலபாத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இரு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் ஒரு பேருந்தின் சாரதி கஞ்சா போதையில் இருந்தமை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
களுத்துறை வெட்டுமகடை சந்தியில் நேற்று இரு தனியார் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று அதிவேகமாக போட்டியிட்டு சென்ற போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. வீதியில் சென்ற பயணிகளின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இந்த வாகன போட்டி அமைந்ததாக கூறப்படுகிறது. விபத்தின் பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த களுத்துறை தெற்கு போலீசார் ஒரு பேருந்தின் சாரதியின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக களுத்துறை போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மருத்துவ பரிசோதனையின் முடிவில் குறித்த சாரதி கஞ்சா போதைப் பொருள் உட்கொண்ட நிலையில் வாகனம் செலுத்தியது ஆதாரங்களுடன் உறுதிப்படுத்தப்பட்டது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் காலி பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சாரதியின் பொறுப்பற்ற செயலால் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்க முயன்றமை மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரான சாரதி இன்று களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஆளும் கட்சி எம்பி லக்மாலி கேமச்சந்திரா நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மீது கடும் விமர்சன கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், நாமல் ராஜபக்ஷ முன்னெடுத்து வரும் இனவாத அரசியலுக்கு இனி இலங்கையில் இடமில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ இனத்திற்காகவும் மதத்திற்காகவும் முன்னிலை வகிக்கும் அரசியல்வாதி. ஆனால் தெற்கில் வாக்கு கேட்டு சிங்கள மக்களின் ஆதரவுடன் நாடாளுமன்றம் வருவதற்கு தற்செயல் துணிவில்லாதவர் என்று வீரவசனம் பேசி அழைக்கின்றார். மக்களை பற்றி கதைப்பதற்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்லை. நாட்டை நாசமாக்கிய கூட்டமே இப்போது இனவாத அரசியலை முன்னெடுக்க முயல்கிறது என்றார். இனவாதத்துக்கு இனி இடமில்லை எனவும் நாமலின் இனவாத அரசியல் இனியும் எடுபடாது எனவும் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து தொழில்நுட்ப கல்லூரிகளை நவீனமயமாக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சிறப்பு விவாதத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நவீனமயமாக்கல் திட்டங்கள் தொழில் பயிற்சியை மேம்படுத்துவதில் மட்டுமின்றி இளைஞர் சமூகத்தின் மன ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த நலனை ஆதரிப்பதிலும் கவனம் செலுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய வளர்ச்சிக்கு தேவையான மனித வளங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இருபத்தி மூன்று தொழில்நுட்ப கல்லூரிகளில் அபிவிருத்தி பணிகள் மிக விரைவில் தொடங்கப்படும் என்று பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த கட்டுமான மற்றும் நவீனமயமாக்கல் நடவடிக்கைகளுக்கு முப்படைகளிடமிருந்து தொழிலாளர் ஆதரவை பெறுவதற்கான நம்பிக்கையையும் அவர் வெளிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியன் ஒருமனதாக தெரிவு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் உற்சாக கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
நேற்று யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் ஒன்று கூடிய தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இந்த வெற்றியை பட்டாசு கொளுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நெல்லியடி சந்தை பகுதியில் திரண்ட ஆதரவாளர்கள் அங்கிருந்த பொதுமக்கள், வழிப்போக்கர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். சாணக்கியனின் நியமனத்தை வரவேற்று தாள மேளங்களும் பட்டாசுகளும் கொளுத்தப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த இளைஞர்கள் சாணக்கியனின் துடிப்பான அரசியல் செயல்பாடுகள் மற்றும் அவரது தலைமைத்துவ பண்புகளே இந்த உயரிய பொறுப்பு அவரை தேடி வர காரணம் என புகழாரம் சூடினர். தமிழரசு கட்சியின் புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன் நியமிக்கப்பட்டுள்ளமை கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகளில் முக்கிய மாற்றமாக பார்க்கப்படும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் சுமந்திரன் அணியினர் வெளிப்படுத்திய இந்த ஆதரவு அரசியல் களத்தில் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது.
கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்களுக்கும் கிழக்கு கடற்படை கட்டளையின் புதிய தளபதியாக பதவியேற்றுள்ள ரியர் அட்மிரல் கோசல வர்ணகுலசூரிய அவர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றது.
திருகோணமலையில் அமைந்துள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பு புதிய தளபதி பதவியேற்றதன் பின்னரான ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக அமைந்திருந்தது. இதன்போது கிழக்கு மாகாணத்தின் தற்போதைய கடற்படை பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து இரு தரப்பினருக்கும் இடையில் விரிவாக ஆராயப்பட்டது. மாகாணத்தின் அபிவிருத்தி பணிகளுக்கு கடற்படை வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகள் மற்றும் சிவில் இராணுவ நல்லுறவு தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பின் அடையாளமாக ஆளுநர் மற்றும் கடற்படை தளபதி ஆகியோருக்கு இடையில் நினைவு சின்னங்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. புதிய தளபதியின் வருகையானது கிழக்கு மாகாணத்தின் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் கடலோர பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காணாமலாக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க யாழ்ப்பாணம் வருவதற்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி ஊடாக யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றில் சத்திய கடதாசியை சமர்ப்பித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி மனித உரிமைகள் தின போராட்டத்தை ஒருங்கிணைத்த லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் ஆவரங்கால் பகுதியில் வைத்து கடத்தப்பட்டனர். இது தொடர்பான ஆள்கொணர்வு மனு மீதான விசாரணையில் சாட்சியமளிக்க அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருந்தது. நேற்று இந்த வழக்கு நீதவான் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு காரணங்களினால் நேரில் வர முடியாது என்றும் இணைய வழியில் சாட்சியம் அளிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கோட்டாபய தரப்பு கோரியது. எனினும் அவருக்கு என்ன விதமான அச்சுறுத்தல் இருக்கிறது என்பது குறித்த தெளிவான காரணங்கள் சத்திய கடதாசியில் விளக்கப்படவில்லை என மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்தனர். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதவான் இது தொடர்பான மேலதிக எழுத்து மூல சமர்ப்பணங்களை எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் திகதி தாக்கல் செய்யுமாறு இரு தரப்பினருக்கும் உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாட்சிகள் பட்டியலில் கோட்டாபய ராஜபக்ஷவின் பெயர் இணைக்கப்பட்டது. இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களை கூறி அவர் தொடர்ந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காட்டு யானையின் தாக்குதலால் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் பொலனறுவை மாவட்டத்தின் மெதிரிகிரியை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த போது காட்டு யானை தாக்கியதில் மேற்படி பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று பிள்ளைகளின் தாயாரான நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணை காட்டு யானையின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டு மாணவர்களின் கல்வி மற்றும் சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்காக ஜனாதிபதி நிதியம் மற்றும் திரைசேரி ஊடாக நிதி வழங்கும் பணிகள் கிளிநொச்சி மாவட்டத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களின் கல்வி தேவைகளுக்காக ஒரு மாணவனுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதில் திரைசேரி ஊடாக பதினையாயிரம் ரூபாய் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி நிதியத்தின் பங்களிப்பான பத்தாயிரம் ரூபாய் வழங்கும் பணி தற்போது தொடங்கியுள்ளது. இதற்காக ஜனாதிபதி நிதியம் நாடு தழுவிய ரீதியில் சுமார் நூற்றி தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஒரு மாணவர்களுக்கும் இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலக நிகழ்வு நேற்று கண்டாவளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போது முதல் கட்டமாக முன்னூறு மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாவுக்கான காசோலைகள் வழங்கப்பட்டன. ஏனைய மாணவர்களுக்கு நிதி நேரடியாக வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும். புயலினால் வீடுகள் சேதமடைந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் அதன் முதற்கட்டமாக மூன்று லட்சம் ரூபாவுக்கான காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட எழுபத்தி ஒரு தொழில் முயற்சியாளர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான நட்டு ஈட்டுத் தொகையும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டங்கள் குறித்து கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன், ஏனைய பிரதேச செயலக பிரிவுகளிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிதி உதவிகள் மிக விரைவில் வங்கிக் கணக்குகள் ஊடாக சென்றடையும் என உறுதியளித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை மற்றும் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானுடன் வர்த்தக தொடர்புகளை பேணும் நாடுகளுக்கு மேலதிக இறக்குமதி வரிகளை விதிப்பதற்கான நிறைவேற்று ஆணை ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளார்.
ஈரானிடமிருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பொருட்கள் மற்றும் சேவைகளை கொள்வனவு செய்யும் அல்லது வர்த்தகம் செய்யும் நாடுகளின் மீது அமெரிக்கா மேலதிக வரிகளை விதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையில் குறிப்பிட்ட வரி விகிதம் எதுவும் உறுதியாக தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு உதாரணமாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படலாம் என அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம், பயங்கரவாதத்திற்கான ஆதரவு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் அந்த நாட்டின் வருமான வழிகளை முடக்குவதற்காக இந்த அதிகபட்ச அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக செயலாளர் மற்றும் ராஜாங்க செயலாளர் ஆகியோர் இணைந்து எந்தெந்த நாடுகள் ஈரானுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றன என்பதை தீர்மானித்து இந்த வரி விதிப்பு தொடர்பான பரிந்துரைகளை வழங்குவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சீனா, இந்தியா மற்றும் துருக்கி போன்ற ஈரானின் முக்கிய வர்த்தக பங்காளிகளாக இருக்கும் நாடுகளுக்கு பெரும் பொருளாதார சவாலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள ஷியா இஸ்லாமியர் மசூதியொன்றில் நேற்று தொழுகையின் போது நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது.
இஸ்லாமாபாத்தின் ஷெக்சாத் டவுன் பகுதியில் அமைந்துள்ள தெருளாய் இமாம் பர்கா என்னும் ஷியா பிரிவு மசூதியில் நேற்று மதியம் இந்த விபரீதம் நிகழ்ந்துள்ளது. நேற்றைய தினம் சிறப்பு தொழுகைக்காக மசூதிக்குள் ஏராளமானோர் திரண்டிருந்த வேளையில் திடீரென மசூதி பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டவுடன் அப்பகுதி மக்கள் அலறியடித்து ஓடினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு படையினர் மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினர். இதுவரை அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் உடனடியாக பாகிஸ்தான் மருத்துவ அறிவியல் நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு தற்போது அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த தாக்குதல் தற்கொலை படை தாக்குதலா அல்லது வெடிகுண்டு மறைத்து வைக்கப்பட்டு நிகழ்த்தப்பட்டதா என்பது குறித்து பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுவரை எந்தவொரு அமைப்பும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. தலைநகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் பாகிஸ்தான் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் வீதி ஓட்டுமடம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் நோர்வே ஒஸ்லோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கனகமுத்து நாகலிங்கம் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று நோர்வேயில் இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் ஆவரங்காலை பிறப்பிடமாகவும் கொக்குவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி அம்பிகாவதி பாலசுப்ரமணியம் அவர்கள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் குப்ளானை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுமணகுமாரி சுமதி ஜூட் அவர்கள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இருப்பிட்டி ஆறாம் வட்டாரம் அரியநாயகன் புலம் வீதியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கதிரவேலு விசாலாட்சி அவர்கள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.